வணக்கம் எம்கே பட்டி த்ரீ சிக்ஸ்டி நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சென்னையோடைய இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. அதாவது சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் டெர்மினல் வந்து டொமஸ்டிக் டெர்மினல். அதாவது சென்னையில் வந்து ரெண்டு டெர்மினல் இருக்குது. அதாவது ஒன்று வந்து சர்வதேச முனையம், மற்றொன்று வந்து உள்நாட்டு முனையம். சர்வதேச முனையத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு போகிற எல்லா ஃப்ளைட்டும் அங்கே தான் வரும். அதே உள்நாட்டு முனையத்தில் நம்ம உள்நாட்டில் சென்னை, திருச்சி, ஒரு மதுரை, அது மட்டும் இல்லாமல் டெல்லி, ஹைதராபாத் இந்த மாதிரியான உள்நாட்டு நகரங்களுக்கு இயக்கக்கூடிய விமானங்கள்லாம் வந்து டொமஸ்டிக் ஏர்போர்ட்டில் இருந்து தான் இயக்குவாங்க. டொமஸ்டிக் ஏர்போர்ட்டில் வந்து அந்த அளவுக்கு செக்யூரிட்டி செக் ஜாஸ்தியாக இருக்காது. நம்மளுடைய ஆதார் அட்டையை காட்டினாலே நம்ம உள்ளே போயிடலாம். பாஸ்போர்ட் தேவை கிடையாது டொமஸ்டிக்கில். அதாவது இந்தியாவுக்குள்ளே நம்ம எங்கே பயணம் செய்யணும்னாலும் நம்மளுடைய ஏர்போர்ட்டுக்கு நம்ம வந்து ஆதார், ஒரிஜினல் ஆதார் அட்டை எடுத்துகிட்டு போய் காட்டினா போதும், நம்மளை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி பார்த்துட்டு விட்ருவாங்க. அது மட்டும் இல்லாமல் டிஜி யாத்ரா அப்படிங்கிற ஆப் இருந்துச்சுன்னா அந்த ஆப்பை யூஸ் பண்ணி நம்ம சீக்கிரத்தில் செக்இன் பண்ணிக்கலாம் உள்ளே. ஆமாம், இது வந்து ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய கடைகள். இந்த கடைகளெல்லாம் பார்த்திங்கனாலே வந்து ஒரு சம்சாவே வந்து ரெண்டு சம்சா நூற்றம்பது ரூபா, ஒரு டீ ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபாக்குள்ளே இருக்கும். நானூறுரூவா ஆயிரும். நம்ம அதெல்லாம் அங்கே சாப்பிட வேண்டியதில்லை. லான்ச் இருந்துச்சுன்னா நம்ம லான்ச்சில் போய் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கான கார்டு இருந்தால் போதும். இப்போ நம்ம வந்து உள்ளே என்ட்ராயிட்டோம். அதாவது உள்ளே என்ட்ராகிறதுனா நம்ம வந்து நம்மளுடைய சாதாரணமான ஆதார் கார்டை காட்டியே உள்ளே வர முடியும். அதனால் உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்ததும் இப்போ போர்டிங் தான் வந்து போர்டிங் ஏரியா, போர்டிங் போடக்கூடிய இடம். இங்கே வந்து IndiGo, Vistara, Air India, Air India Express அப்படின்னு சொல்லிட்டு உள்நாட்டுக்குள்ளே இயக்கக்கூடிய விமானங்கள், அந்த ஸ்பைஸ் ஜெட் இதெல்லாம் வந்து இங்கே தான் வச்சுருப்பாங்க. அதிகமாக வந்து விஸ்தாரா மற்றும் ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ், இண்டிகோ விமானங்கள் வந்து உள்நாட்டில் இயக்குறாங்க. அந்த வகையில் வந்து நம்ம விஸ்தாரா ஏர்லைன்ஸில் தான் வந்து இந்த தடவை சென்னையிலேருந்து டெல்லிக்கு கிளம்புனோம். விஸ்தாரா ஏர்லைன்ஸில் தான் வந்து டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன். நம்மளுக்கு ஃப்ளைட் டைம் வந்து பார்த்திங்கன்னா பத்து இருபத்தஞ்சுக்கு கரெக்டாக ஃப்ளைட்டு எடுக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதே மட்டும் பத்து இருபத்தஞ்சுக்கெலாம் வந்து ஆன் டைமில் எடுக்கிறதுல விஸ்தாரா தான் வந்து தெற்காசியாவிலேயே வந்து நம்பர் ஒன் ஃப்ளைட்டாக வந்து செலக்ட் ஆகிருக்குது. ரெண்டாவது ஃபெசிலிட்டியும் கூட அந்தளவுக்கு இல்லைனாலும் ஓகே தான். ஒரு மீடியமான அளவில் ஃபெசிலிட்டி இருக்குது. அதாவது ஃப்ளைட்டில் நம்ம பயணம் செய்யும் பொழுது வந்து உணவு கொடுக்குறாங்க. ரெண்டாவது உள்ள ஃப்ளைட் இன்ஃப்ளைட் என்டர்டெயின்மெண்ட்னு பார்த்தோம்னா வந்து உள்ளே வந்து டிவியெல்லாம் இருக்காது சின்னதாக. அதுக்கு பதிலாக வந்து அவங்க வந்து ஒரு மொபைலில் வந்து கனெக்ட் பண்ணிடுறாங்க. வைஃபைல வைஃபைல கனெக்ட் பண்ணி நம்ம மொபைல் மூலமாக அதை கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த இதிலே வந்து ஒரு சார்ஜிங் இது வச்சுருக்காங்க, யூஎஸ்பி கேபிள். அதில் சார்ஜ் பண்ணிட்டு அந்த மொபைல் வைக்கிறதுக்கான ஸ்டாண்டும் அதில் பிரத்யேகமாக வச்சுருக்குறாங்க. அதில் வைக்கும் பொழுது நம்ம ரீஜனல் மூவியாக தமிழ் அதில் அவாய்ட் பண்ணிட்டாங்க, என்ன காரணம்னு தெரியலை. மற்றபடி கேரளா, தெலுங்கு, கன்னடா மூவி எல்லாம் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து இயக்கப்படக்கூடிய இந்த விமானம் வந்து தமிழ் மூவி ரீஜனல் மூவிலாம் வைக்கலை. பொதுவாக வந்து வெளிநாட்டுகளுக்கு போகிற ஃப்ளைட் எல்லாத்துலேயுமே போய் பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ ஆன் டிமாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃப்ளைட் என்டர்டெயின்மெண்ட் வச்சுருப்பாங்க. காரணமும் நம்ம ரொம்ப தூரம் போகிறதுனால நம்மளுக்கு ஒரு போர் அடிக்கக்கூடாது ஃப்ளைட்டில் வந்து, அதுக்காண்டி வந்து கொஞ்ச நேரம் ஏதோ ஒரு ரீஜனல் மூவி படம் வச்சுருப்பாங்க. தமிழ் படங்களில் புதுசாக வந்த ஒரு படத்தில் ஒரு அஞ்சு படத்தை ரேண்டமாக செலக்ட் பண்ணி அதை வச்சுருப்பாங்க. ஸோ அதில் ஏதாவது ஒரு படத்தை நம்ம போட்டு பார்த்துட்டு போகும்போது நம்மளுக்கு அந்த டைம் ஓடுறது தெரியாது, ஃப்ளைட் போகிற டைம். ஸோ அதனால் ஈஸியாக போயிட முடியும். ஆனால் இந்த ஃப்ளைட்டில் வந்து தமிழ் மூவியை தவிர்த்து மற்ற எல்லா மூவியும் இருந்துச்சு. அது வந்து கொஞ்சம் வருத்தத்துக்குரியது. நம்ம உள்ளே என்ட்ராகிறதுக்கு ஃப்ளைட்டு வந்துருச்சு. நம்ம வந்து உள்ளே ஏரோ பிரிட்ஜில் வந்து நின்னதும் நம்ம இறங்கி உள்ளே போயிட்டுருக்கோம். உள்ளே போனதும் நமக்கு வந்து எப்பவும் போல் விண்டோ சீட்டே இதில் செலக்ட் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் டிக்கெட் புக் பண்ணும்போதே வந்து ஏர்லியராக புக் பண்ணிங்கன்னா ஆப்லேயே வந்து எந்த சீட் செலெக்ஷன் வந்து ஃப்ரீ தான் அதில். ஸோ நம்ம சீட்டை வந்து ஃப்ரீயாகவே செலக்ட் பண்ணிக்கிட்டேன் நான் வந்து ஜன்னல் ஓரத்தில். அது அவைலபிலிட்டியை காட்டும், எத்தனை ஜன்னல் சீட்டு இருக்குது அப்படிங்கிறத. ஒன்று ஜன்னல் சீட் புக் பண்ணிக்கோங்க, இல்லாட்டினா அந்த சைடு கார்னர் புக் பண்ணிங்க. சென்டரில் புக் பண்ணிங்கன்னா இந்த பக்கட்டும் அந்த பக்கட்டும் நமக்கு சிரமமாக இருக்கும். ரெண்டாவது ஜன்னல் சீட்டில் இன்னொரு அசௌகரியம் என்னென்னா நம்ம அடிக்கடி எந்திரிச்சு போக முடியாது, ரெண்டு பேர்த்த கிராஸ் பண்ணி தான் போகணும் அது. ஆனால் இந்த தடவை எனக்கு பக்கத்தில் யாரும் இல்லை, ஒருத்தர் மட்டும்தான் இருந்தார். ஸோ ஈஸியாக நமக்கு கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு. இதுதான் வந்து விஸ்தாரா ஏர்லைன்ஸில் நம்ம உட்காந்துருக்க சீட்டோடைய இது. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இது இருக்கும். ஆமாம், அந்த இதுதான் வந்து டிவி வைக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டு. இப்போ ஃப்ளைட் வந்து புஷ் பேக்கு பண்ணுறாங்க. அதாவது ஃப்ளைட்டுக்கு வந்து ரிவர்ஸ் கியர் கிடையாது, புஷ் பேக்குன்னு தான் சொல்லுவாங்க. முன்னாடி இருந்து ஒரு வண்டி வந்து வண்டியை ஃப்ளைட்டை கொண்டு வந்து தள்ளிட்டு வரும். இது மேலே பாருங்கள் ஒரு இது வச்சுருக்குறாங்க, அந்த இது அந்த டெக்கு. இதுதான் வந்து மொபைல் ஸ்டாண்டு. அந்த மொபைல் ஸ்டாண்டில் நம்ம மொபைலை செட் பண்ணிவிட்டு பக்கத்தில் யூஎஸ்பி கேபிள் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஒரு ப்ரௌசர் இருக்குது. அந்த ப்ரௌசரில் எப்படி அந்த டிவியை நம்ம கனெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிவிட்டு அதில் வழிமுறை கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம பார்த்து ஈஸியாக பண்ணிக்கலாம். அந்த யூஎஸ்பியில் வந்து நம்ம சார்ஜை போட்டுட்டோம்னா மொபைல் கண்டினியூவாக சார்ஜ் ஆகிக்கிட்டே இருக்கும், இங்கிட்டு படம் ஓடிக்கிட்டே இருக்கும். பார்க்கலாம். இருந்தாலும் எனக்கு நம்ம தமிழ் மூவி எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால அதை நான் தூக்கி போட்டேன் ஓரமாக. அதுக்கப்புறம் நம்ம பகல் நேரம்ங்கிறதுனால நம்ம ஜன்னல் ஓரத்தில் இருந்துட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன், அவ்வளோதான். அது மட்டும் சாப்பாடு நம்ம வெஜ்ஜு வாங்கிக்கிறதே நல்லது. நான்வெஜ்ஜு ஃப்ளைட்டில் போகும்போது மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா நான்வெஜ்ஜு வந்து எப்போ அதை ப்ரிப்பேர் பண்ணாங்கங்கிறது தெரியாது. ஸோ வெஜ்ஜே வந்து வாங்கிக்கிறது மேக்ஸிமம். அந்த ஃபுட்டெல்லாம் வந்து தாஜ் ஹோட்டல்லேருந்து தான் வருது. இது வந்து டாட்டாவுடைய ஒரு ஏர்லைன்ஸ் தான் விஸ்தாரா. அதாவது ஏர் இண்டியாவுமே டாட்டாவோட இது தான், Air India, Air India Express இதெல்லாம். ஸோ ஏர் இண்டியாவுடைய பார்ட்னர் ஃப்ளைட்டாக தான் இவங்க வந்து இதை ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்குறாங்க விஸ்தாரா ஏர்லைன்ஸு. குறித்த டயத்துக்கு எடுக்கிறது, இது மாதிரி வந் அப்புறம் போகும்போது கரெக்டாக ஆன் டைம் அங்கே டிபார்ச்சர் அரைவல் எல்லாமே கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. என்ன ஒரு சில குறைகள்னால் இந்த இது தான். அது மட்டும் ஃபுட்டு வந்து சில பேர் நான்வெஜ் கேட்டாங்க, அவங்கள்ட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவும் வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான். என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து பேசஞ்சர் என்ன கேட்குறாங்களோ அந்த ஃபுட்டு ப்ரிஃபர்டு ஃபுட்டு அவங்க க ஸ்டாக் வச்சுருக்கணும். சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இரநூத்தி ஐம்பத்தி ஏழுக்கும் மேற்பட்ட ஃப்ளைட்டு வந்து அரைவல் டிபார்ச்சர் ஆகுது. பெரிய ஏர்போர்ட் சென்னை ஏர்போர்ட் வந்து இந்தியாவிலேயே வந்து முக்கியமான ஏர்போர்ட்டுகளில் வந்து சென்னை ஏர்போர்ட்டு ரொம்ப பெருசு. இப்போ கூட அடுத்து பரந்தூரில் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா இருக்கிறாங்க கவர்மெண்ட்டு. இருந்தாலும் இதோடைய ரன்வேயும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். ஆமாம், சூப்பராக இருக்கும். அதாவது ஃப்ளைட்டு அந்த இதில் பகல் நேரத்தில் அதில் டிபார்ச்சர் ஏதாவது புறப்படும் போது, இந்த டேக் ஆஃப் ஆகும்போது அந்த ஃப்ளைட்டோடைய இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். காரணம் வந்து நம்ம சென்னை ஏர்போர்ட்டு தமிழ்நாட்டிலே வந்து சிறந்த ஏர்போர்ட்டுகளில் சென்னை, திருச்சி, கோவை என்று நம்மளுக்கு வந்து இப்போ பெரிய அளவில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக மாறிக்கிட்டு இருக்குது. அது எல்லாமே அதாவது இந்திய அளவில் வந்து முக்கியமான ஏர்போர்ட்டுகளில் டெல்லி, பம்பே, ஹைதராபாத், பெங்களூருக்கு அடுத்து சென்னை இருக்குது. சென்னை ஏர்போர்ட்டில் அதிகமான பயணிகளும் கையாளப்படுது. ஆமாம், சென்னை ஏர்போர்ட்டு இன்னொரு வசதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கார் பார்க்கிங்க்கு பக்கத்தில் ஏரோ ஹப்புன்னு சொல்லிட்டு ஒன்று கட்டியிருக்காங்க. சின்ன ஷாப்பிங் மால் மாட்டம் இருக்குது. உள்ளே வந்து கோர்ட்டு, ஷாப்பிங் மால் எல்லாமே வச்சுருக்குறாங்க. ரெண்டாவது இந்த ஏர்போர்ட் வந்து டிஜி யாத்ராவில் எனேபிள் பண்ணதுனால நம்ம இங்கே வந்து தான் செக்இன் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம வெப்பில் செக்இன் பண்ணும்போது நம்மளுக்கு இ போர்டிங் பாஸ் வந்துடும். அந்த இ போர்டிங் பாஸை போகும்போது நம்ம அந்த செக்யூரிட்டி செக் முன்னாடியே நம்ம வச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம கேட்டு நம்மளுக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ ரொம்ப நேரம் லைனில் நின்று கசகசன்னு நிற்க வேண்டியதில்லை. ஏன்னா டொமஸ்டிக்லேயும் சரி, ரொம்ப இன்டர்நேஷ்னலுக்கு ஈக்குவலாக டொமஸ்டிக்லேயும் சென்னை ஏர்போர்ட்டில் வந்து கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா வந்து சென்னை வந்து தமிழ்நாட்டுடைய முக்கிய நகரம் மட்டும் இல்லை, வர்த்தக நகரமும் கூட இருக்குது இந்தியாவில். இந்தியாவில் முக்கியமான சிட்டிகளில் சென்னை இருக்கிறதுனால டொமஸ்டிக்குமே வந்து எப்போவுமே பிஸியாகவே தான் இருக்கும் அந்த டெர்மினலும் இன்டர்நேஷ்னலுக்கு ஈக்குவலாக. ஸோ வந்து கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும் நம்ம. அதனால் வந்து நம்ம சீக்கிரமாக, அதாவது நமக்கு லேட் ஆயிடுச்சு ஒன் ஹவர், அதாவது இன்டர்நேஷ்னலுக்குனா மூணு ஹவருக்கு முன்னாடி நம்ம இருக்கணும். டொமஸ்டிக்கு ஒன் ஹவர் ஒன் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இருந்தாலே போதும். இந்த டிஜி யாத்ராலாம் இருந்தால் நீங்கள் உடனே செக்இன் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். போர்டிங் பாஸை காட்டிட்டு உள்ளே டேரெக்டாக நம்ம போயிடலாம். இமிக்ரேஷன் கிடையாது. இமிக்ரேஷன் வந்து நம்ம வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு மட்டும்தான் இமிக்ரேஷன். நமக்கு செக்யூரிட்டி செக் மட்டும்தான் பண்ணுவாங்க. நம்ம ஈஸியான ஒரு ப்ராசஸ் தான் வந்து டிஜி யாத்ரா. அந்த ஆப்பை நீங்கள் நம்ம தொடர் வந்து ஃப்ளைட்டில் போகக்கூடியவங்க டொமஸ்டிக்கில் அதை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது ஒரு பெஸ்ட்டு. ஆமாம், அதுக்கு அடுத்தபடியாக வந்து விஸ்தாராவுடைய இன்னொரு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நான் இப்போ தான் அந்த ஃப்ளைட்டை ஃபஸ்ட் டைமாக அந்த இதில் போகிறேன். ஆனால் டெல்லி ஏர்போர்ட்டில் இது நிறைய ஃப்ளைட் வந்து விஸ்தாரா வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க நிறைய சிட்டிக்கு. இப்போ ரீசெண்டாக கூட கத்தாராக்கு கத்தாருக்கும் வந்து விஸ்தாரா ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதே மாதிரி தான் ஆகாஷ் ஏர்லைன்ஸும் வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. நான் வந்து இங்கே ஏர் இண்டியாவில் தான் டிக்கெட்டு புக் பண்ணுவேன். டிக்கெட் புக் பண்ணும்போது எனக்கு வந்து விஸ்தாராவில் இருந்து தான் ஆப்ரேட்டட் பை விஸ்தாரான்னு தான் போட்டு வந்துச்சு. அப்போ தான் போய் பார்த்தேன் விஸ்தாரா ஏர்லைன்ஸு. அப்புறம் தான் இது ஒரு டாட்டாவுடைய ஒரு இன்னொரு ஏர்லைன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. விஸ்தாராவில் ஓகே தான் சர்வீஸ், அந்தளவுக்கு குறைன்னுலாம் சொல்ல முடியாது. இண்டிகோவுக்கு பெட்ரு தான். ஏன்னா இண்டிகோவில் ஒரு தண்ணி மட்டும் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க கொஞ்சோண்டு குடிக்கிறதுக்கு. மற்றபடி எது வாங்கினாலுமே உள்ளே வந்து நம்ம பே பண்ணணும். இங்கே வந்து அந்த ஒரு ஃபெசிலிட்டி இது கிடையாது, பிரச்சனை கிடையாது. ரெண்டாவது இவங்க திருச்சிக்கும் விஸ்தாரா விரைவில் ஆப்ரேட் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து இண்டிகோ திருச்சியில் நிறைய அவங்களுடைய இதை எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டாங்க. திருச்சியிலேருந்து சிங்கப்பூர், அபுதாபி, துபாய் அப்படின்னு சொல்லி கண்டினியூவாக வந்து நிறைய எக்ஸ்பேண்ட் ஆகுது. விஸ்தாராவும் வரும்போது திருச்சி ஏர்போர்ட் இன்னும் டெவலப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. விஸ்தாராவுடைய அந்த சீட்டிங் அமைப்பும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கத்து மூணு, அந்த பக்கத்து மூணு, அந்த மாதிரி ரோ தான் வச்சுருந்தாங்க. இது பெரிய flight A three two zero அதான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஏன்னா சென்னை டு டெல்லி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தஞ்சு நிமிஷம் ட்ராவல் பண்ணக்கூடிய டைம். ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தஞ்சு நிமிஷங்கிறதுனால உங்களுக்கு சீட்டு வந்து கொஞ்சம் பெரிய ஃப்ளைட்டாக தான் விடுவாங்க. சின்ன சார்ட்டர் ஃப்ளைட்டாக இல்லை அது வந்து ஏடிஆர் ஃப்ளைட்டு இந்த மாதிரி அதெல்லாம் விட மாட்டாங்க. நல்லா பெருசாக தான் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக விஸ்தாராவில் வந்து இன்னொன்று என்ன ஃபெசிலிட்டினா, இன்டர்நேஷ்னல் டெஸ்டினேஷனுக்கு ஃப்ரீ வைஃபை கொடுக்குறாங்க. ஃப்ரீ வைஃபை வந்து இந்தியாவிலேயே வந்து லான்ச் பண்ணது இந்த ஏர்லைன்ஸில் தான் வந்து லான்ச் பண்ணாங்க. அதே மட்டும் மேலே வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலாயிரம் அடி உயரத்தில் போயிட்டுருக்குது. டெல்லி வந்து அரைவல் ஆக போகுது இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில். டெல்லி ஏர்போர்ட்டும் பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே வந்து பெஸ்ட் ஏர்போர்ட் அதுதான் டெல்லி ஏர்போர்ட் தான். தெற்காசியாவிலேயும் பெஸ்ட் ஏர்போர்ட்டு டெல்லி ஏர்போர்ட். உண்மையாலுமே வந்து வேர்ல்டு கிளாஸில் மெயின்டைன் பண்ணுறாங்க. நான் பார்த்ததுலேயே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்தியாவுக்குள்ளே நான் நிறைய ஏர்போர்ட் போயிருக்கேன். கொச்சி, பெங்களூர், திருவனந்தபுரம், அப்புறம் திருச்சி இந்த மாதிரிலாம் போயிருக்கேன். இருந்தாலும் டெல்லி ஏர்போர்ட்டில் ஃபஸ்ட் டைம் போகிறதுனால ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. காரணம் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த ஃபெசிலிட்டிலாம் வந்து அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு. ஆமாம், எல்லா ரீஜினல் லாங்குவேஜ்லேயுமே வந்து இது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. ஃப்ளைட்டுகள் ஆன் டைமுக்கு எடுக்கிறதுல வந்து டெல்லி ஏர்போர்ட்டும் கரெக்டான ஒரு இது மெயின்டைன் பண்ணுறாங்க. நிறைய ஏரோ பிரிட்ஜஸ் இருந்துச்சு. அதாவது சில ஏர்போர்ட்லலாம் வந்து கொண்டு போய் அங்கிட்டு ஓரமாக நிப்பாட்டிட்டு நம்ம பஸ்ஸில் கூட்டிட்டு போவாங்க. இங்கே அந்த மாதிரி இல்லை. அண்ட்.